வணக்கம். ஏன் ஃப்ரீசரில் ஒரு நாணயத்தை வைக்க வேண்டும்? வெளியூர் செல்லும் போது நம் வீட்டில் எத்தனை நாள் எவ்வளவு நேரம் மின்சாரம் போனது என்று தெரியாது. குறிப்பாக நீங்கள் 1 முதல் 2 நாட்கள் ஊருக்கு செல்ல முடிவெடுத்திருந்தால் கண்டிப்பாக நம் வீட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு சில சமைத்த உணவுகளை வைத்துவிட்டு செல்வோம். ஆனால் இனிமேல் அடிக்கடி மின்சாரம் தடைபடும். இந்த கோடை காலத்தில் நீங்கள் குளிர்சாதன பெட்டியில் வைத்து சென்ற உணவுப் பொருள் நன்றாக இருக்குமா இல்லை கெட்டிருக்குமா என்று தெரிய ஒவ்வொரு முறையும் அதை சூடேற்றி பார்த்து தெரிந்து கொள்ள முடியாது. உணவு பதப்படுத்துதல். சமைத்த உணவு கெட்டு போகாமல் இருக்கத்தான் நாம் குளிர்சாதன பெட்டியில் வைக்கிறோம். ஆனால் மின்சாரம் நீண்ட நேரம் இல்லாமல் இருந்தால் கரைந்து பாழாகும். பின் மீண்டும் மின்சாரம் வந்ததும் உணவு உறைய ஆரம்பிக்கும். எனவே வெளியூர் அல்லது வேறு எங்கேனும் செல்வதாக இருந்தால் உணவை குளிர்சாதன பெட்டியில் வைத்து செல்லும் பழக்கத்தை விட்டுவிடுங்கள். மின்சாரம் நீண்ட நேரம் இல்லாமல் இருந்தால் அது உணவில் சால்மோனெல்லா மற்றும் இதர மோசமான பாக்டீரியாக்களை பரவச் செய்யும். இதனால் தீவிர ஆரோக்கிய பிரச்சனையால் அவஸ்தைப்படக்கூடும். நாம் வெளியூர் சென்ற நேரத்தில் நம் வீட்டில் நீண்ட நேரம் மின்சாரம் இல்லாமல் இருந்துள்ளது என்பதை ஒரு எளிய வழியின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அதுவும் ஒரு நாணயத்தை கொண்டு அதை தெரிந்து கொள்ள முடியும். மின்சாரம் இல்லாத நேரத்தில் குளிர்சாதன பெட்டி திறக்காமலேயே இருந்தால் குளிர்சாதன பெட்டியில் வைத்த உணவு குறைந்தது 4 மணி நேரம் வரை பாழாகாமல் இருக்கும். இதற்கு குளிர்சாதன பெட்டியில் இருக்கும் குளிர்ச்சியான வெப்பநிலைதான் காரணம். ஃப்ரீசரில் வைத்த உணவு. ஃப்ரீசரில் உணவை வைத்து ஃப்ரீசர் முழுமையாக குளிர்ச்சியில் இருந்தால் 48 மணி நேரம் வரை உணவு பாழாகாமல் இருக்கும். அதுவே ஃப்ரீசர் பாதி குளிர்ச்சியில் இருந்தால் 24 மணி நேரம் வரை ஃப்ரீசரில் வைத்த உணவு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு கண்ணாடி கப்பில் அல்லது ஒரு கண்ணாடி டம்ளரில் நீரை நிரப்பி அதை ஃப்ரீசரில் வைத்து நன்கு உறைய வைக்க வேண்டும். பின் வெளியூர் செல்லும் போது அந்த கண்ணாடி கப்பின் மேல் ஒரு நாணயத்தை வைத்து மீண்டும் குளிர்சாதன பெட்டியில் வைத்து விடுங்கள். வெளியூர் சென்றுவிட்டு வீடு திரும்பும் போது நாணயம் எங்குள்ளது என்று பாருங்கள். நாணயம் அந்த டம்ளரின் மேற்பகுதியில் அல்லது நடுவில் இருந்தால் சிறிது நேரம்தான் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது என்று அர்த்தம். ஒருவேளை அந்த நாணயம் டம்ளரின் அடிப்பகுதியில் இருந்தால் நீண்ட நேரம் மின்சாரம் இல்லாமல் இருந்துள்ளது என்று அர்த்தம். இந்நிலையில் குளிர்சாதன பெட்டியில் உள்ள உணவை சாப்பிடக்கூடாது, அதை தவிர்த்து விடுங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.